சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் இந்த இடத்தை பார்க்கிறீர்களா? இதுதான் ஹதரத் மூசா عليهم السلام 40 நாட்கள் கழித்த இடம். இதுவே அந்த இடம் என்று கூறப்படுகிறது. அங்கு அல்லாஹ் தாலி ஹதரத் மூசா عليهم السلام அவர்களுக்கு தௌராத் வழங்கினார். பாருங்கள், நான் இப்போது ஜபல் தூர், கோஹே தூர் மேல் இருக்கிறேன். நீங்கள் காணும் இந்த முழு பார்வையே அந்த பர்வதம் மகாமே தஜல்லி என்று அழைக்கப்படுகிறது. அதில்தான் அல்லாஹ் தனது தஜல்லியை வெளிப்படுத்தினார். உடனே அந்த மலையே துண்டு துண்டாக நொறுங்கியது. இங்கு நீங்கள் காணும் பரந்த நிலம் சஹ்ராயே சீனை ஆகும். நான் இப்போது ஜபல் தூர் சிகரத்தில் இருக்கிறேன். ஹதரத் மூசா عليهم السلام இங்கு வந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 4 மணி நேரம் தொடர்ச்சியாக நடந்த பிறகு இந்த உயர்ந்த சிகரத்தை அடைந்தோம். பல ஆயிரம் அடி உயரமுடையது இது. புரிகிறதா? இதுவே அந்த புனிதமான இடம். அதைத்தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் காட்டினேன். நமது UMMAH NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.